சோமனஹள்ளியில் பள்ளியை தரம் உயர்த்த கோரி பள்ளிக்கு செல்லாத மாணவர்கள் பெற்றோர்கள் மறியல் போராட்டம். dharmapuri மாவட்டம் Palacode அருகே சோமனஹள்ளி கிராமத்தில் உள்ள அரசு உயர்நிலைப் பள்ளியில் அறுநூற்றி அறுபத்தி ஐந்து மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். மேல்நிலைப் பள்ளிக்கு செல்ல வேண்டுமென்றால் நீண்ட தூரம் செல்ல வேண்டியுள்ளதாகவும், இதனால் மாணவர்களின் நலனை கருத்தில் கொண்டு இப்பள்ளியை மேல்நிலைப் பள்ளியாக தரம் உயர்த்த பெற்றோர்கள் ஒன்றிணைந்து தமிழக அரசுக்கு இரண்டு லட்சம் ரூபாய் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு கட்டணமாக செலுத்தியுள்ளதாகவும், இதுவரை மேல்நிலைப் பள்ளி குறித்து எந்த அறிவிப்பும் வரவில்லை எனவும், கடந்த பதினேழாம் தேதி dharmapuri வந்த தமிழக முதல்வர் இதற்கான அறிவிப்பை வெளியிடுவார் என பெற்றோர்கள் ஆவலுடன் எதிர்பார்த்த நிலையில் பள்ளி தரம் உயர்த்துவது குறித்து முதல்வர் எவ்வித அறிவிப்பும் வெளியிடாதது பெற்றோர்களுக்கு பெரும் ஏமாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளதாகவும் தெரிவித்தனர். இப்பகுதியில் உள்ள மதுபான கடை மற்றும் கள்ளச்சந்தையில் இருபத்தி நான்கு மணி நேரமும் மதுபானம் விற்கப்படுவதால் அப்பகுதியில் மதுப்பிரியர்களின் தொல்லை அதிகரித்துள்ளது. இதனால் பள்ளி மாணவிகள் பெரிதும் பாதிக்கப்பட்டு வருவதாகவும், இதனை எந்த அதிகாரிகளும் கண்டுகொள்ளாததால் விரக்தியடைந்த பெற்றோர் தங்களின் பிள்ளைகளை பள்ளிக்கு அனுப்பாமல் வகுப்பை புறக்கணித்தனர். மேலும் நூற்றுக்கும் மேற்பட்ட பெற்றோர்கள் பள்ளியின் முன்பு மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது பள்ளிக்கு தேவையான கூடுதல் கட்டிடம், கூடுதல் ஆசிரியர்கள் வேண்டும் என்றும், மேல்நிலைப் பள்ளி வேண்டும் என்றும், மதுபான கடையை அகற்று என்று கோஷங்களை எழுப்பி மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழக அரசு கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்றாவிட்டால் தொடர் மறியல் போராட்டத்தில் ஈடுபடப் போவதாகவும் தெரிவித்துள்ளனர்.
பதினொன்றாவது பன்னெண்டாவது வேணும். அதுக்காக தான் இவ்வளோ ட்ரை இவ்வளோ பண்ணி நாங்கள் காசும் கட்டியாச்சு. பேரண்ட்ஸுங்கிட்ட எல்லாருக்கிட்டையும் எவ்வளோ ட்ரை பண்ணி நாங்கள் இந்த காசு கட்டின்னுக்குறோங்க. ஒருத்தர்கிட்ட இருக்கும் இல்லாத இருக்கும். ஆனால் அனைத்து பேர்கிட்டயுமே நாங்கள் காசு வசூல் பண்ணோங்க, கொடுத்தாங்க. கொடுத்து கட்டிட்டோம்ல. இதுக்கான நடவடிக்கை யாருமே எதுவுமே எடுக்கல. எங்களுக்கு தேவை பதினொன்றாவது பன்னெண்டாவது, அதுதான் எங்களுக்கு ஒரே கோரிக்கை. யாருமே நாங்கள்.